எதை பற்றியும் நினைக்க நேரமின்றி தன்னை ஏதாவதொரு வேலையில் ஈடுபடுத்திக் கொண்டால் நல்லதென்று தோன்ற மறுநாளே இது பற்றி சரணிடம் பேசினாள் அவள். சினேகாவுக்கு இரண்டரை வயசாயிடுச்சு. எனக்கும் வீட்டில பொழுது போகலை. உங்க ஸ்கூல்லேயே பிரிகேஜியில அவளை சேர்த்துட்டு நானும் வேலைக்குப் போகவான்னு கேட்க வந்தேன், தயக்கத்துடன் கேட்டாள். ஒரு நிமிஷம். முதல்லே நீ ரெண்டு விஷயத்தை கிளியர் பண்ணிக்கணும். ஒன்னு, அது என்னோட ஸ்கூல் மட்டும் இல்லை, நம்மோடது. ரெண்டாவது, அதிலே நீ முன்னாடி மாதிரி டீச்சர் வேலைக்கெல்லாம் போக முடியாது. வேணும்னா கரஸ்பாண்டன்டோட்டோ மனைவியா மேற்பார்வை பார்க்கப் போகலாம். நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். இலகுவாகத் தோள்களை குலுக்கியபடி கூறியவன் வேகமாகக் கிளம்பி வெளியில் சென்றுவிட்டான். மறுநாளிலிருந்து அவன் கிளம்பும் போதே இருவரும் பள்ளிக்கு கிளம்பினர். சினேகாவை கிண்டர்கார்டன் பள்ளியில் விட்டுவிட்டு சபர்மதி மட்டும் சுற்றி வந்தபோது பழைய நண்பர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவளை சூழ்ந்து கொண்டார்கள். சபர்மதி, அன்னிக்கு போனவதான் இப்பதான் வழி தெரிஞ்சுதா? நீ வருவேன்னு நாங்க எல்லாரும் காத்திட்டிருந்தோம். பிருந்தாதான் எல்லா விபரமும் சொன்னா. அன்னிக்கு நம்ம கரஸ்பாண்டன்ட்டை பார்த்ததும் நீ மயக்கம் போட்டு விழுந்த காரணம் அப்புறம்தான் புரிஞ்சது. ஒரு டீச்சர் கூற, பாவம் பிரகாஷ் உன் பின்னாடியே சுத்திட்டிருப்பார். உனக்கு கல்யாணமாகி குழந்தையும் இருக்குன்னு தெரிஞ்சவுடனே மிரண்டுட்டாரு. கொஞ்ச நாள் சோகமா அலைஞ்சாரு. இப்ப நார்மலாகி வேற ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திட்டிருக்காரு என்றாள் பிருந்தா ஏளனத்துடன். முன்பு அவள் இங்கு வேலை செய்து கொண்டிருந்தபோது சக ஆசிரியர் என்ற முறையில் பேசினால் பிரகாஷ் வழிசலாக சுற்றி சுற்றி வந்ததால் அவளும் பிருந்தாவும் அவனிடமிருந்து எப்போதும் ஒதுங்கியே இருப்பார்கள். இன்று அவனை பார்க்க நேர்ந்தபோது மரியாதையுடன் வணங்கிவிட்டு விலகிச் சென்று விட்டான் அவன். மதியம் குழந்தையுடன் காரில் வீட்டிற்குச் சென்றபோது பழைய நண்பர்களை சந்தித்த உற்சாகம் மனமெங்கும் நிறைந்திருக்க, மனதிற்கு பிடித்த பாடலொன்றை முணுமுணுத்தபடி அவள் உடைமாற்றிக் கொண்டிருந்தபோது அந்த அரைக்கதவு தட்டாமலே திறக்கப்பட, என்னம்மா ஸ்னேகா என்றபடி திரும்பியவள் அங்கு சரணை எதிர்பார்க்காதல் ஒரு கணம் விதிர்த்துப் போனாள். அவனுக்கும் பெரும் தர்மசங்கடமாகிவிட, சாரி, சினேகாவை சாப்பிட அழைக்க வந்தேன் கூறிவிட்டு அவன் வேகமாகக் கதவை சாத்திவிட்டுச் செல்ல ஓடிச் சென்று தாழ்பால் போட்டுவிட்டு அப்படியே சாய்ந்தவளுக்குள் படபடப்பு அடங்க வெகு நேரம் பிடித்தது. சரணும் அதே நிலையிலிருந்தான். தங்க மேனியும் அது தந்த சக நினைவுகளும் மனதில் பேயாட்டம் போட்டன. மறக்க முடியாமல் பருவ காதல் கொண்டது மனது. அன்று முழுவதும் சமதி அவன் முன்னால் வருவதையே முற்றிலுமாகத் தவிர்த்தாள். ஆனால் சினேகாவிற்காக அவனை சந்தித்தே ஆகஸ்ட் வேண்டிய கட்டாயம் ஏற்பட அதை சகித்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. ஆனாலும் அவள் தலை நிமிரவேயில்லை. பிறகு அவள் பள்ளிக்குச் செல்வது தொடர்கதையாகிவிட இப்போதெல்லாம் கணக்குகளை பார்வையிடுவதிலும் பள்ளியின் நலனில் அக்கறை எடுத்து அதன் தரத்தை முன்னேற்றுவதற்கான பணியிலும் தன்னை வெகுவாக ஈடுபடுத்திக் கொண்டாள் சபர்மதி. பெற்றோர்களுக்காகவே ஒரு அஞ்சல் பெட்டி வைக்கப்பட்டது. தங்கள் குறையாக நினைக்கின்ற விஷயங்களை அதில் எழுதி போடலாம் என்ற அறிவிப்பும் அருகிலேயே இருந்தது. மாதா மாதம் அதை திறந்து பார்த்து அவர்களின் குறை தீர்க்க ஆவண செய்யுமாறு ஏற்பாடு செய்திருந்தான் சரண். அதன்படி கழிப்பறையின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. பள்ளி கேண்டீன் ஆர்டரையும் நல்ல கேட்டரிங் சர்வீஸிடம் ஒப்படைக்க ஏற்பாடு செய்திருந்தாள் அவள். அருணாசலம் அந்த மாதம் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டதால் அவரை நிர்வாகியாக நியமிக்க அனுமதிக்கலாமா என்று சபர்மதியிடம் ஒருநாள் ஆலோசனை கேட்டான் சரண். அன்று பள்ளியிலிருந்து திரும்பியவன், நாம ரெண்டு பேரும் உங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வரலாமா? ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறதுக்கு எப்படியும் போர் அடிக்கும். அதனால நம்ம ஸ்கூல்லேயே மேனேஜரா அப்பாயின் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உன்னோட முடிவு என்னன்னு தெரியணும். யோசனையுடன் அவளையே கூர்ந்தபடி கேட்டான். சட்டென்று அவள் முகம் மலர்ந்து முழு நிலவாய் பிரகாசித்தது. நல்ல யோசனைதான். அப்பாவுக்கும் ஒரு மாற்றமாக இருக்கும். கேட்டு பார்க்கலாம் என்றாள் உற்சாகத்துடன். பிறகு இருவருமாகச் சென்று அவரிடம் பேச அவரும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். நான் ஏன் உங்களை பொறுப்பேற்க சொல்றேனா, சென்னையில நம்ம எக்ஸ்போர்ட் கம்பெனியை இப்போ சபர்மதி பிரெண்ட் கீதாவோட அண்ணன் வெங்கடேஷும் என்னோட கல்லூரி நம்பர் லெனினும் தான் பாத்துக்கறாங்க. இங்க ஸ்கூல் நிர்வாகத்தை பார்க்க ஆரம்பிச்சதிலிருந்து என்னால அங்கே போக முடியலை. இப்ப நீங்களும் என் ஸ்தானத்துல இருந்து சபர்மதியும் ஸ்கூலை பார்த்துக்கிட்டா சென்னைக்கு நான் நிம்மதியா போயிட்டு வருவேன் சிறுமுறுவலுடன் முடித்தான். நானே கேட்கணும்னு நினைச்சிட்டிருந்தேன், அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி என்னாச்சின்னு. நாங்க பாத்துக்கறோம் மாப்பிள்ளை, நீங்க கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டார் அவர். பிறகு வந்த நாட்களில் அருணாசலம் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாதத்தில் ஒரு வாரம் போல் சென்னைக்கு சென்று தங்கி தொழிலை கவனிக்க ஆரம்பித்தான் சரண். சினேகாதான் அவன் பிரிவை தாங்க முடியாமல் தவித்துப் போனாள். எப்போது பார்த்தாலும் தந்தையைப் பற்றிய நினைவிலேயே இருந்தாள். அப்படி போய்விட்டு வரும்போதுதான் ஒருமுறை அவனுடன் கூடவே வந்தாள் சரணுடைய நம்பன் லெனின் தங்கை செலினா. சரண் அவளை அறிமுகப்படுத்தியதுமே ஏனோ அவளை மிகவும் பிடித்துப் போனது சபர்மதிக்கு. குள்ளமாக வெகுளித்தனம் மாறாத முகத்தில் குண்டு கன்னங்களுடன் சிறு பெண்ணாய் தோற்றமளித்தவள். கல்லூரியில் முதல் வருடம் படிப்பதாக கூறியபோது அவளால் நம்பவே முடியவில்லை. சினேகாவும் அவளுடன் ஒட்டிக்கொண்டுவிட தினமும் அவளும் பள்ளிக்கு வர ஆரம்பித்தாள். அப்போதுதான் பிரகாஷின் பார்வை அந்தச் சிறு பெண்ணின் மேல் விழ ஆரம்பித்தது. ஊருக்கு வந்த ஒரு வாரத்திலேயே பள்ளிக்கு வருவதில் அவள் காட்டிய உற்சாகத்தை சபர்மதி புரிந்து கொள்ளவில்லை. டிரைவர் வராத நாட்களில் அவள் கஷ்டப்படுவதைக் கண்ட சரண் சபர்மதிக்கு டிரைவிங் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருந்தான். சமதியும் செலினாவும் ஒன்றாகச் சென்று கார் ஓட்டக் கற்றுக்கொண்டனர். சமதி முன்பே பழக ஆரம்பித்திருந்ததால் நன்றாக ஓட்ட ஆரம்பித்திருந்தாள். புதிது புதிதாக எல்லாவற்றையும் கற்க ஆரம்பித்தபோது தன்னம்பிக்கையும் தைரியமும் எளிதாய் கைவசப்பட்டன. அவளுக்காகவென்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அக்கறை எடுத்து அவன் செய்தபோது அதை ஏற்காமலிருக்கவும் அவளால் முடியவில்லை. அந்த வாரத்தில் ஒருநாள் சென்னையிலிருக்கும் ஒரு அனாதை ஆசிரமத்திலிருந்து வீட்டிற்கு போன் வந்தது. சரண் வெளியில் சென்றிருந்ததால் என்ன விபரம் என்று அவள் கேட்டபோது, மேடம், உதய் சரண் சாருக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருதில்லையா? இப்பவுமே அன்னிக்கு முழுக்க அவர் செலவுல நம்ம ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறது சாரோட பழக்கம். அதான் ஞாபகப்படுத்தலாமு பண்ணினேன். சார் வந்தா சொல்லிடுங்க என்று கூறி வைத்தார். எந்த தேதியென்று அவர் கூறியது நினைவிற்கு வர சரண் வீட்டிற்கு வந்ததும் ஆசிரமத்திலிருந்து போன் வந்ததாக மட்டும் கூறினாள் அவள். செலினாவும் அவளுமாகச் சேர்ந்து அவனுக்கென்று ஒரு கேக் ஆர்டர் செய்துவிட்டு பொக்கேயுடன் காத்திருந்தனர். முதல் நாளிரவு அவன் வருவதற்கு தாமதமாகவே சினேகா உறங்கிவிட்டாள். பதினோரு மணிக்கு அழைப்பு மணி ஒலித்ததும் வேகமாகச் சென்று அவள் கதவை திறந்தபோது வாசலில் நின்றிருந்த சரண் மிகவும் களைத்து தெரிந்தான். அவனுக்கு டிபன் வைத்துவிட்டு சினேகாவுடன் உறங்கிக் கொண்டிருந்த செலினாவை எழுப்பியவள் விருந்தினர் அறையில் தயாராக வைக்கப்பட்டிருந்த பொக்கேயை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்த சினேகாவை எழுப்பினாள். சினுங்கியபடி எழுந்த குழந்தையிடம், செல்லம், உங்கப்பாவுக்கு இன்னிக்கு பர்த்டேன்னு சொன்னேன் இல்லை, வாடா போய் ஹாப்பி பர்த்டே சொல்லலாம் என்றபோது அவளும் புரிந்து கொண்டு தூக்கம் கலைந்து உற்சாகமானாள். சரியாக மணி பன்னிரண்டு அடித்தவுடன் அவனுடைய அறைக்குச் சென்றபோது கதவின் கீழ் தெரிந்த வெளிச்சம் அவன் விழித்திருப்பதை உணர்த்தியது. மெதுவாக கதவை தட்டிய சபர்மதி சினேகாவையும் செலீனாவையும் முன்னால் நிறுத்திவிட்டு பின்னால் நின்று கொண்டாள். உடனே கதவை திறந்த சரணின் முகம் பதட்டமாய், இந்த நேரத்தில் யார் கதவை தட்டுவது என்ற பயமும் தன் பிறந்த நாள் ஒருவருக்கும் தெரியாதே என்ற உணர்வும் அவனை ஏதேதோ நினைக்கச் செய்தன. பதறிப்போய் நின்றவனிடம் ஹேப்பி பர்த்டேப்பா என்றபடி பொக்கேயை கொடுத்தாள் சினேகா. அண்ணா, மெனி மோர் ஹேப்பி ரிடர்ன்ஸ் என்றபடி செலினா கைகளை பிடித்து குலுக்க உடனே குனிந்து மகளை தூக்கிக் கொண்டான் அவன். அவன் விழிகள் ஒருவித எதிர்பார்ப்புடன் சபர்மதியிடம் பதிய, ஹேப்பி பர்த்டே மென்குரலில் கூறியவள் செலினாவிடம் கண்ணாலேயே ஜாடை காட்டினாள். உடனே அவள், அண்ணா, ஒரு நிமிஷம் எங்க கூட வாங்களேன்.
ஒரு சின்ன சர்ப்ரைஸ் என்று அழைத்தாள். அவர்களை பின்தொடர்ந்தவன் அந்த அறையின் நடுவிலிருந்த கேக்கை பார்த்ததும் வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தான். உடனே அவர்கள் பிறந்த நாள் பாட்டு பாட கேக் வெட்டியதும் முதல் துண்டை எடுத்து சினேகாவிற்கு ஊட்டியவன் அடுத்ததை எடுத்துக்கொண்டு சபர்மதியை நோக்க, அம்மாவுக்கும் ஊட்டுங்கப்பா கைதட்டியபடி கூறினாள் சினேகா. சட்டென்று நானேற்றிய வில்லாய் விரைத்துப் போன சபர்மதியின் அங்க அசைவுகளையும் இறுகிய முகத்தையும் கவனித்தவன் கேக்கை அவள் கையிலேயே கொடுத்துவிட்டான். பிறகு அவள் கேக்கை வெட்டி எடுத்து வைத்துவிட்டு வெளியில் வந்தபோது அறை வாசலிலேயே அவளை மறித்தவன், சினேகா எனக்கு பொக்கே கொடுத்தா? கேக் செலீனாவோட ஐடியாவாம். உனக்கு மட்டும் எந்த பரிசும் கொடுக்கத் தோணல இல்லை. இந்த வெறுப்பு கொஞ்சம் கூட மாறலை. என்னை மன்னிக்கவே மாட்டே. ஆழமான குரலில் கேட்டான். இல்லை, அப்படி எல்லாம் இல்லை. தடுமாறியவளின் அருகில் வந்தவன், அப்போ கொடுத்துடு. நீ நினைச்சா நான் விரும்பியதை இப்ப கூட கொடுக்கலாம். எல்லாத்தையும் விட விலை மதிப்பில்லாத பரிசு அது. குறுகுறுத்த விழிகளுடன் குறும்பாக கூறினான். என்ன செய்வதென்று புரியாமல் நிலைகுலைந்து நின்ற நேரத்தில், அம்மா தூக்கம் வருது, வாங்க என்றபடி வந்தாள் சினேகா. உடனே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவனிடமிருந்து விலகியவள் குழந்தையை தூக்கிக் கொண்டாள். ஒரு நிமிஷம் குட்டிச் செல்லம், அம்மா எனக்கு பர்த்தே பிரசன தரவே இல்லை. கேட்டா ஓடறாங்க. குறும்பு குரலில் குற்றம் சாட்டினான் சரண். அம்மா அப்பாவுக்கு குடுத்துடுங்கம்மா, பாவம் இல்லை. கைகளை விரித்து அவள் கேட்டபோது நாளைக்கு தரேன்மா என்றபடி தங்கள் அறைக்குள் சென்றுவிட்டாள் சமதி. நமட்டுச் சிரிப்புடன் அவளையே தொடர்ந்த விழிகளுடன் அங்கு நின்றிருந்த சரணின் முகம் ஏமாற்றமானது. மறுநாள் அவனுக்கு பிடித்த மெனுவாக செய்யச் சொன்னவள் கோவிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்துவிட்டு பிரசாதம் எடுத்து வந்து அவனிடம் தந்தபோது முகத்தில் எந்த உணர்ச்சியுமின்றி அதை பெற்றுக் கொண்டான் சரண். அன்று மாலையில் அருணாசலம் அவர்களை டின்னருக்கு அழைத்திருக்க அம்மாவுடன் சேர்ந்து சமையலுக்கு உதவியவளை புடவையே பிடித்து இழுத்து அழைத்தாள் சினேகா. என்னடா செல்லம், ஏன் இப்படி வம்பு பண்றே என்றபடி அவள் ஹாலுக்குச் சென்றபோது அருணாசலம் அவளை அழைத்தார். என்னம்மா, ஏதோ பிறந்த நாள் பரிசு வாங்கி வச்சிட்டு இன்னும் மாப்பிள்ளைக்கு குடுக்காம இருக்கியாம், செலினாவும் சினேகாவும் சொல்றாங்க என்று கேட்டார். சட்டென்று முகம் சிவந்து சூடேற இரு கன்னங்களிலும் அழகிய இளஞ்சிவப்பு மலர்கள் மலர திடுக்கிட்டு திரும்பியபோது குறும்புடன் சிரித்துக் கொண்டு நின்றிருந்தாள் செலீனா. சினேகா ஏதாவது உளறியிருக்க வேண்டுமென்பதை யூகித்தபடி, இல்லப்பா, மறந்துட்டேன், அப்புறமா தரேன், வீட்ல இருக்கு உளறி கொட்டியவள் வேகமாக உள்ளே சென்றுவிட்டாள். பிறகு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதற்காக கனடாவிலிருந்து பேசிய சதா அவளிடமும் பேசினான். சமதி இப்படிடா இருக்கே.
உன்கிட்டே ஒரு விஷயம் சொல்லலாம்னு தான் போன் பண்ணினேன். என்னண்ணா? அண்ணி, விஜய் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. கவிதா விஷயமா உன்னோட பேசலாம்னு நினைச்சேன். சென்னையில ஒரு பெரிய மனநல மருத்துவர் இருக்காராம். அவரால சரி பண்ண முடியாத கேஸே இல்லையாம். இங்கே என் பிரெண்ட் சொன்னாரு. சரங்கிட்டே சொல்லி மூர்த்தியையும் கூடவே அழைச்சிட்டு வந்து அவர்கிட்டே காம்பிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாமே. நான் அவர் அட்ரஸும் போன் நம்பரும் அனுப்பறேன்னு சொல்லு. சரின்னா ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க மட்டும் சரியாகிட்டா இவருக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். இப்ப கூட மாசம் ஒரு தடவை போய் அவங்களை பார்த்துட்டு வந்துட்டுதான் இருக்காரு. நான் சொல்றேன் என்றாள் சமதி. அன்றிரவு வீட்டிற்கு திரும்பி வந்தபோது மண்ணும் விண்ணும் மழையெனும் மூன பரிபாஷையில் பேசிக் கொண்டிருந்தன. சாரலாய் தூவிய மழையை ரசித்தபடி யோசனையுடன் அவள் ஜன்னலருகே நின்றிருந்தபோது கவிதாவின் ஞாபகம் மனதில் வர காதருகில் கீறலாய் ஒரு குரல் கேட்டது. என்னை ஏமாத்திட்டே இல்லை. எவ்வளவு வெறுப்பு மனசுல நிறைஞ்சிருந்தா இத்தனை தடவை நான் கேட்டும் தர மறுத்திருப்பே. சாரி, இனிமே நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். குட் நைட் கூறிவிட்டு விருட்டென்று திரும்பினான். ஒரு நிமிஷம் என்றவள் சதானந்த் அவளிடம் போனில் கூறிய விபரத்தை பற்றிச் சொல்லும்போதே அவன் விழிகளில் சட்டென்று ஒரு மலர்ச்சி வந்தது. நான் உடனே ஏற்பாடு பண்றேன் என்றவன் அவள் புறம் திரும்பாமலே வெளியேறினான். ஆனால் அவள் மனம் மட்டும் பெரும் சஞ்சலமாய் சமீப காலங்களில் அவனை வெறுக்க வேண்டும் என்ற எண்ணமே தனக்கு வராததும் அப்படியே வெறுக்க நினைத்தாலும் அந்த நினைவே ஆதவனைக் கண்ட பனியாய் உடனே மறைவதும் நினைவிற்கு வந்தது. ஆனால் அவனை ஏற்றுக்கொள்ளவும் மனம் முரம்பட்டு நிற்க இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்துப் போனாள் அவள். மறுவாரமே சரண் தன் பெரியம்மாவிடம் பேசி மூவரையும் சென்னைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்தான். சென்னையில் ஒரு வீடு எடுத்து தங்கி அவர்கள் சிகிச்சைக்காக செய்ய வேண்டிய உதவிகளை வெங்கடேஷும் லெனினும் கவனித்துக் கொண்டனர். கவிதாவுக்கு அந்த மருத்துவமனையில் சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டது. நரம்பு சம்பந்தமான நிபுணர்களும் மனநல மருத்துவர்களும் அவளை பரிசோதித்து குணப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டனர். அந்த வாரத்தில் அது சம்பந்தமாக சரண் சென்னைக்குச் சென்றிருந்தான். அன்று செலினாவின் துணையுடன் சினேகாவை பார்க்கிற்கு விளையாட அழைத்துச் சென்றாள் சபர்மதி. சரண் இல்லையென்றால் சினேகா மட்டுமல்லாது இப்போது எல்லாம் தானும் இனம் புரியாமல் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுவதை அவள் உணர ஆரம்பித்திருந்தாள். குழந்தையின் மனநிலையை மாற்றவே பீச் பார்க் என்று அவள் அழைத்துச் சென்றிருந்தபோது பார்க்கில் மற்ற குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருக்க செலினாவுடன் பேசிக் கொண்டிருந்தாள் அவள். அக்கா, நான் ஒரு விஷயம் கேட்டா தப்பா நினைச்சிக்க மாட்டீங்களே? நீங்களும் அண்ணனும் எவ்வளவு அழகான ஜோடி தெரியுமா? அதோட உங்களுக்கு சினேகா வேற ஒரு போனஸ் மாதிரி இருக்கா? ஆனா ரெண்டு பேரும் இத்தனை வருஷமா பிரிஞ்சு இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எங்கண்ணா வெங்கடேஷ் அண்ணால்லாம் கூட உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. கீதாக்காவுக்கு நீங்க பிரெண்டாமே. அவங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நாங்க எல்லோரும் ஏதாவது பங்க்ஷன் கெட்டுகெதருக்காக ஒன்னா சேரும் போதெல்லாம் உங்களை பத்தியேதான் அவங்க பேசிட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் உதவி பண்றவரு, அனாதை ஆசிரமங்களுக்குன்னு வருஷா வருஷம் பணம் ஒதுக்கி நல்லது செய்யணும்னு நினைக்கிற நல்ல மனசு இருக்கிற சரண் அண்ணா இப்படி தனியா இருக்காங்களேன்னு நாங்க எல்லாருமே வருத்தப்படுவோம். நாங்களும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம்னு எங்கண்ணா கூட சொல்லுவாங்க. ஆனா இப்ப எல்லாம் சரியாகி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுமே எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா இப்படி சினேகா மேலையும் உங்க மேலையும் இந்த அளவுக்கு உயிரா இருக்கிற அண்ணா ஏன் அப்படி? கேள்வியுடன் நிறுத்தினாள். ஒரு கணம் என்ன சொல்வதென்று புரியாமல் தவித்தவள், அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது செலீனா, நீ சின்ன பொண்ணு என்றபடி மெலிதாக முறுவலித்தாள் சமதி. என்கிட்ட சொல்ல மாட்டீங்க? இல்லை. ஒருவேளை சரண் அண்ணா நீங்க பிரிஞ்சிருந்த காலத்துல வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? சட்டென்று அவர் அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாரு, அவ்வளவு மோசமான ஆளில்லை உங்க சரண் அண்ணா என்று கூறிவிட்டாள். தன்னையுமறியாமல் அவனுக்கு ஆதரவாகத் தன் இதழ்கள் பேசியதை அவளாலேயே நம்ப முடியவில்லை. ஓ என்று கூச்சலிட்ட செலீனா, பார்த்தீங்களா அண்ணா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பொருத்தமான ஜோடிக்கா உற்சாகத்துடன் கூறினாள். சட்டென்று அவளுக்குள் ஒருவித ஏக்கம் பரவியது. மறுநாள் சரணிடம் இந்த விஷயத்தை செலினா போட்டு உடைப்பாள் என்று சமதி எதிர்பார்க்கவில்லை. அன்றிரவு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும்போது, அண்ணா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க அங்கே இருந்தாலும் அக்கா உங்களையேதான் நினைச்சிட்டிருக்காங்க நமட்டுச் சிரிப்புடன் கூறினாள் செலீனா. நம்ப முடியலையே. இருபுருவங்களும் நெறிய ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டான் சரண். அன்னிக்கு நாங்க பீச்சுக்கு போயிருந்தோமா? நானும் சினேகாவும் விளையாடிட்டிருந்தோம். அக்கா மட்டும் கரையிலே உட்கார்ந்து மணல்லே ஏதோ எழுதிட்டிருந்தாங்க. நான் என்னன்னு போய் மெதுவாய் பார்த்தா அங்கே உதய்னு உங்க பேர் எழுதியிருக்குன்னா. ஆனா கொஞ்ச நேரத்துல அலை வந்து அவங்க எழுதினதை அழிச்சிடுச்சி. சோகமாக முடித்தாள் செலீனா. சட்டென்று உயர்ந்த சரணின் பார்வையில் மகிழ்ச்சி பூக்கள் மலர்ந்திருந்தன. அர்த்தச் செறிவு மிகுந்த பார்வையும் சொற்களின் சுகப்பிரசவம் இல்லாத மௌனமும் அங்கு சில நிமிடங்கள் பலமாய் ஆட்சி செய்தன. ஒற்றை பார்வையால தன் மனதையே பறித்துச் செல்லுகின்ற சக்தி அவனுக்கிருப்பதை சபர்மதி இன்றுதான் உணர்ந்தாள். அது மட்டுமில்லைன்னா உங்களை ஒரு வார்த்தை சொன்னா கூட விட்டுக் கொடுக்கவே மாட்டேன்டாங்க. அக்காவுக்கு உங்க மேல ரொம்ப நம்பிக்கை தெரியுமா என்றவள் பார்க்கில் தாங்கள் இருவரும் பேசியதை விலாவாரியாக விளக்கினாள். அவள் கூறும்போதே பெருமையுடன் இல்லாத சட்டை காலரை தூக்கிவிடுவது போல் அவன் பாவனை செய்ய சட்டென்று சிரித்தபடி குனிந்த சபர்மதிக்கு புரையேறிவிட்டது. அவசரமாக எழுந்து இடக்கையால் அவள் தலையில் அவன் தட்டியபோது, அண்ணா பாத்து, பாவம் அக்கா, இதான் சாக்குன்னு இப்படி வேகமாகத் தட்டறீங்க. வாடா சினேகா, அப்பா சாரி கேட்கட்டும், நாம போகலாம் என்றபடி குழந்தையை அழைத்துக் கொண்டு கை கழுவச் சென்றாள். உடனே அவளருகில் குனிந்தவன், ரொம்ப thanks, என்மேல் பிரியம் இருக்கிற மாதிரி, என்னை விட்டுக் கொடுக்க மனசில்லாத மாதிரி செலினாகிட்டே நடிச்சதுக்கு என்றபடி வேகமாக எழுந்து சென்றான். இல்லை, நான் நடிக்கவில்லை என்று கூற வேண்டும் போல இருந்தது சமதிக்கு. பிறகு வந்த நாட்களில் அவனிடம் இனம் புரியாத ஒரு இறுக்கமும் விலகல் தன்மையும் தெரிந்தன. கவிதா விஷயமாக அடிக்கடி அவன் சென்னைக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அவளுடைய உடல்நிலையில் பெரும் முன்னேற்றம் தெரிந்ததாக மூர்த்தி போனவாரம் போன் செய்திருந்தான். மனதிற்கு நிம்மதியாக இருந்தது. அவளுக்கு எப்படியாவது சரியாகிவிட்டால் நல்லதென்று தோன்றியது. அன்று பள்ளியிலிருக்கும் போது அருணாசலம் அவளுக்கு போன் செய்திருந்தார். என்னப்பா, இன்னிக்கு காலையில இருந்து உங்களை எதிர்பார்த்துட்டிருக்கேன், வரலையா? இயல்பாகக் கேட்டாள் சமதி. இல்லைடா, நான் கிளம்பும்போது அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதான் ஆஸ்பிடல்லே அட்மிட் பண்ணி இருக்கேன். நீ உடனே வர முடியுமா? மாப்பிள்ளை வேற இந்த சமயத்துல ஊரிலே இல்லை. ஸ்கூல்லே நீயாவது இருக்கணுமே, அதான் யோசனையா இருக்கு, கம்மிய குரலில் கேட்டார். ஒரு நிமிடம் அவள் உலகமே ஆடிப்போனது. நான் உடனே கிளம்பி வரேன்பா. அதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்பா? இங்கே யாராவது பார்த்துப்பாங்க என்றவள் பிரின்சிபாலிடம் விவரத்தை கூறிவிட்டு உடனே செலினாவுடன் கிளம்பினாள். மருத்துவமனைக்கு சென்றிருந்தபோது எல்லா டெஸ்ட்களும் எடுக்கப்பட்டு ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் மங்களம். சுற்றிலும் மருத்துவ உபகரணங்கள், டியூக்கள் என்று சூழ்ந்திருக்க உணர்வின்றி படுத்திருந்தவரை பார்த்தபோது உடைந்து போய் அழ ஆரம்பித்தாள் அவள். உடனே செலீனா போன் செய்து சரணிடம் கூறிவிட அவன் உடனே கிளம்பிவிட்டான். அன்று மாலையே வந்துவிட்ட சரண் எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்ள செலினா சினேகாவை கவனித்துக் கொண்டாள். மறுநாள் காலையில் டாக்டர்கள் மங்களத்திற்கு கிட்னி ஃபெயிலியர் என்று கூறி மாற்று சிறுநீரகம் பொருத்த வேண்டும் என்றபோது தந்தையின் தோளில் சாய்ந்து கண்ணீர் வடித்த சபர்மதியை கவலையுடனும் வேதனையுடனும் பார்த்து கொண்டிருந்தான் அவன். அந்த நிலைமையிலும் ஒரு ஆறுதலுக்கு கூட அவள் தன்னை நெருங்காதது அவன் இதயத்தில் சம்மட்டி அடியாய். பிறகு டாக்டர்களிடம் பேசியவன் உடனே அவருக்கு ஆபரேஷனுக்கு ஏற்பாடு செய்தான். சபர்மதி தன் கிட்னியை தரமுன் வந்தபோது தடுத்தவன் தான் எல்லாம் பார்த்துக் கொள்வதாகவும் அவளை கவலைப்படாமலிருக்கும்படியும் ஆறுதல் கூறினான். பிறகு வந்த நாட்கள் இருண்ட பொழுதுகளாய் சபர்மதிக்கு ஒருவித பயத்தை விளைவிக்க அவளையும் தேற்றி குழந்தையையும் கவனித்து பள்ளி வேலைகளையும் அவன் பார்த்து கொண்டபோது மிச்சாமலிருக்க முடியவில்லை அவளால் அவனை. அருணாசலமும் மருமகனின் அன்பினாலும் அவன் செய்த உதவிகளாலும் பெரிதும் நெகிழ்ந்து போயிருந்தார். ஒரு மாதத்திற்குப் பிறகு மங்களம் உடல்நிலை தேறி வீட்டிற்கு வந்தபோதுதான் சபர்மதியால் நிம்மதியாகவே மூச்சுவிட முடிந்தது. வீட்டிலேயே எப்போதும் மங்களத்துக்கு துணையிருக்க ஒரு நர்ஸையும் அவன் ஏற்பாடு செய்தபோது அவனிடம்தான் பெரும் நன்றிக்கடன் பட்டிருப்பது சபர்மதிக்கு புரிந்தது. ஒருநாள் தனிமையில் அவனிடம் நன்றி சொன்னபோது, அவங்க எனக்கும் அம்மா மாதிரிதான். சின்ன வயசிலேயே அம்மாவை இழந்தவன் நான். அம்மாவோட அனுசரணை இல்லாமலேயே வளர்ந்தவன். அந்த கஷ்டம் நீயும் பட நான் விடமாட்டேன், உறுதியுடன் கூறினான் சரண். அவளுடைய விழிகள் நீரால் நிறைந்தன. இதயம் கனத்துப் போனது. சட்டென்று அவள் சோகம் துடைக்க வேண்டுமென்று எழுந்த ஒரு ஆர்வத்தையும் உயர்ந்த கைகளையும் அடக்கிக் கொண்டவன், சமதி, உன்னை பெரிய தைரியசாலின்னு நினைச்சிட்டிருந்தேன். ப்ளீஸ் கண்ட்ரோல் your செல் என்றபடி தன் கைக்குட்டையை எடுத்துக் கொடுத்தான். அவளுக்குள் பெரும் மாற்றம். மனம் கனத்துப் போகின்ற வேளைகளில் மயிலிறகால் மனதை வருடி ஆறுதல் படுத்தியது அவன் துணை மட்டுமே. எந்த ஒரு பலவீனமான தருணத்திலும் அவனை தன்னிடம் நெருங்கவிடக்கூடாது என்று அவள் தன் மனதிலெழுப்பியிருந்த வைராக்கிய கோட்டை பொடி பொடியாய் உடைந்து சிதற ஆரம்பித்தது. பிறகு வந்த நாட்களில் மனம் சிறிது சமாதானமாகி வாழ்க்கையே அதன் போக்கில் இயல்பாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தபோது செலினா ஊருக்குச் செல்லும் நாளும் வந்தது. ஆனால் அவள் கிளம்பும் போதே ஒரு குண்டை தூக்கி போட்டாள். அக்கா, நம்ம ஸ்கூல்லே வேலை பார்க்கிற பிரகாஷ் என்னை விரும்புறாரு. நானும் அவரை மெதுவாக நிறுத்தினாள் செலினா. அதிர்ச்சியுடன் நிமிர்ந்தவள், நான் தப்பு பண்ணிட்டேனே, என் கவலையிலே உன்னை கவனிக்காம பாத்துக்காம இருந்துட்டேனோனோன்னு கில்ட்டியாயிருக்கு. நீ நினைக்கிற மாதிரி அவர் நல்லவர் இல்லை. பெண்களை பார்த்தாலே வழியற ஆள். அதோட ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு பெண் பின்னாடி சுத்தற ஒரு அயோக்கியன். நீ சின்ன பொண்ணு செலினா, நான் சொல்றத புரிஞ்சுக்கற பக்குவம் உனக்கு இருக்குமான்னு தெரியலை. ஆனா இது தப்பு. பிரகாஷ் வேண்டாம்னு சொல்ற உரிமை எனக்கு உண்டு இல்லையா? கனிவுடன் கேட்டாள் சபர்மதி. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க கூட ஒரு காலத்துல சரண் அண்ணாவை பத்தி தப்பாத்தானே நினைச்சி பிரிஞ்சீங்க.
அது மாதிரி இதுவும் தப்பாவே இருந்தா? அழுத்தமாக கேட்டாள் செலினா. அந்த கயவன் இந்தச் சிறு பெண்ணின் மனதில் இவ்வளவு நஞ்சை கலந்திருப்பான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. செலினா, நான் உங்க சரண் அண்ணாவை தப்பா நினைச்சி பிரிஞ்சு போகலை. அப்படி உனக்கு யார் சொன்னது? அவர்தான் என்னை பிரிய முடிவெடுத்தாரு. இப்ப அதுக்கான காரணம் தப்புன்னு தெரிஞ்சு அவரே மன்னிப்பு கேட்டப்ப முதல்லே மறுத்தாலும் அப்புறம் சினேகாவுக்காக நான் ஒத்துக்கிட்டேன். அதோட நான் என் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். நான் நம்ம ஸ்கூல்லே வேலை செய்யும் போதே அவரோட நடவடிக்கைகள் வித்தியாசமா புரிய ஆரம்பிச்சது எனக்கு. இப்படி சொல்றது. அவர் தொடர்ந்தது நிறைய பெண்கள் நான் பிருந்தா, இன்னொரு சின்ன பொண்ணு. இப்ப நீ இந்த லிஸ்ட் தொடர்ந்துகிட்டே போனாலும் போகலாம். ஆனா இந்த லிஸ்டுலே எல்லாருமே அவரை பத்தி புரிஞ்சி ஒன்னு சுமுகமா விலகினாங்க, இல்லை நிர்வாகத்தில் கம்பளையினர் பண்ணினாங்க. வேண்டாம், இந்த வயசுல நல்லது கெட்டது பிரிச்சு பார்க்க தெரியாது. தூரத்து பச்சை எப்பவுமே அழகாக இருக்கும். ஆனா கிட்ட போன புறம்தான் தெரியும் அது புல்வெளியா இல்லை புதைகுழியான்னு. நான் அது புதைகுழிங்கறேன், நீ புல்வெளிங்கறே. என்னை நம்ப வேண்டாம். உங்க சரண் அண்ணா சொன்னா நம்புவியா? கூர்மையுடன் கேட்டாள் சபதி. ஒரு கணம் யோசித்தவள், இது அண்ணாவுக்கு தெரிய வேண்டாம், நான் உங்களை நம்புறேங்கா என்றாள் செலினா முடிவாக. உடனே மனதில் பெரும் நிம்மதி வந்தது. நம் பொறுப்பிலிருக்கும் பெண்ணிற்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதே என்ற பரிதவிப்பை சொன்னவுடன் புரிந்து கொண்ட செலினாவின் பக்குவமான பேச்சு மறையச் செய்தது. மறுநாளே பிரகாஷை தனியே அழைத்து அவள் எச்சரிக்கை செய்ய செலினா குற்றவுணர்வுடன் ஊருக்கு கிளம்பினாள். சபர்மதி வாழ்க்கையில் ஏதாவது திருப்பம் ஏற்படுமா என நீதானே என் வசந்தம் பாகம் ஒன்பது இல் பார்ப்போம்.